Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை பார்ப்பதிலே மிகுந்த சந்தோஷம். கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் சந்தோஷமாக இருப்பீர்கள் நான் விசுவாசிக்கிறேன். கடந்த நாளெல்லாம் கர்த்தர் பாதுகாத்தார். இந்த புதிய நாளை நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த புதிய நாளிலும் ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை நான் உங்களுக்கு சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். சங்கீதத்தின் புஸ்தகம் நூற்றி நாற்பத்தி மூன்றாம் அதிகாரத்தில் ஐந்தாம் வசனம். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூன்று ஐந்து. பூர்வ நாட்களை நினைக்கிறேன், உமது செய்கைகளை தியானிக்கிறேன், உமது கரத்தின் கிரியைகளை யோசிக்கிறேன் என்று சொல்லி தாவீது தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு சொல்லுகிற ஒரு வார்த்தை. பூர்வ நாட்களை நினைக்கிறேன், உமது செய்கைகளை எல்லாம் தியானிக்கிறேன், உமது கரத்தின் கிரியைகளை யோசிக்கிறேன். அவனுக்கு பிரச்சனைகள் வந்த பொழுது அவன் ஆத்துமாவை அவன் பிராணனை வாங்க தேடல் பின்தொடர்ந்து அவர்களை துரத்தி கொண்டே இருக்கும்போது அவன் ஆவி அவனுக்குள்ளே ரொம்ப தேங்கி போய் ரொம்ப உம், எதுக்கு உயிரோடு இருக்கிறோம் என்கிற எண்ணமே அவனுக்குள் வந்து சோர்ந்து போன பொழுது அவன் ஒரு காரியத்தை யோசிக்கிறான். எதை யோசிக்கிறான்னா, பூர்வ நாட்களை தான் அவன் நினைச்சு பார்க்கிறான். பூர்வ நாட்கள் என்றால் பழைய காலத்துல ஆண்டவர் என்ன செய்தார். பழைய நாட்கள் சொல்லும்போது அவன் நினைக்கிற காரியங்கள், ஆஹ், ஜனங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு இஸ்ரவேலுக்கு, அதாவது கானானுக்கு வரும்பொழுது என்னென்ன காரியங்கள்லாம் நடந்தது என்பதை ஆஹ், எழுதி வைத்திருக்கிற சரித்திரத்தை அவன் பார்க்கிறான். சரித்திரத்தை அவன் நினைச்சு பார்க்கிறான். என்னெல்லாம் நடந்தது, அற்புதங்கள், அடையாளங்கள், ஆண்டு செய்த நன்மைகள், உபகாரங்கள், தேவனுக்கு விரோதமாக இருந்தவருடைய வாழ்க்கைகள், தேவனுக்காக நின்றவருடைய வாழ்க்கைகள் எல்லாவற்றையும் அவன் நினைத்து பார்த்தான். பிரச்சனை வரும்போது தேவன் செய்த நன்மைகளை நினைத்து பார்க்கிற ஒரு குணம் அவனுக்கு இருந்தது. சோதனை என்னென்ன நாட்கள்ல பாருங்க, நாம கூட சில சமயம் பிரச்சனை வந்துட்டு என்னதாமோ யோசிப்போம், என்னதான் ஐயோ ஏன் இப்படி ஆயிடுச்சு, என்ன ஆயிடுச்சு. ஆனா இவன் நினைக்கிறான் பூர்வ நாட்கள். பாருங்க, இன்னைக்கு நாம இந்த கால வேளையில் வேற உயிரோடு இருப்பதே சுத்த கிருபை. அவர் நம்மை நடத்தி வந்து கொண்டிருக்கா என்பது நமக்கு எத்தனை பேருக்கு தெரியும். நம்முடைய சாமர்த்தியத்தையோ பணப்பறையோ பணத்தினாலேயோ பொருள்னாலேயோ நம்மளுக்கு இருக்கிற வசதி வாய்ப்புகள்னாலேயோ அல்ல என்பது நம்ம அறிந்திருக்க வேண்டும். இப்போ ப- பாரு, ஒரு ராஜா தான் சொல்றான், நான் எனக்கு பிரச்சனை வரும்போது நான் பூர்வ நாட்கள் இன்னைக்கு நீ எப்படி நடந்தது. பூர்வ நாட்கள்னா ஆதி காலத்துல, அந்த காலத்துல வனாந்தரத்துல, ஓ எகிப்து அடிமையா இருந்த பொழுது, ஓ அந்த ஆபிரகாம் அழைத்த பொழுது, ஆபிரகாம் அழைத்த பொழுது எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். அந்த சரித்திரங்கள் சொல்லப்பட்டதை நினைத்து பார்க்கிறேன். அது அந்த செய் என்னெல்லாம் நீங்க செஞ்சீங்க என்பதை தியானிக்கிறேன். சோத்திரம். அப்போ அவர் நினைச்சு பார்த்த உடனே அவர் செய்கைகள் எல்லாம் ஞாபகத்துக்கு வந்தது. செய்கைகள் ஞாபகத்துல தியானிக்கிறேன், எப்படி செஞ்சிருப்பார் இந்த காரியத்தை பாருங்க. இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் ஓ வனாந்தர வழியை நடந்து போகும்போது அவர்களுக்கு ஒரு வ- பாதை காட்டின அந்த பாதை செங்கடலின் பாதை. செங்கடல்ல போ அந்த நடந்து போய் கொண்டிருக்கிறார். பா நேர செங்கடலுக்கு நே கடலுக்கு நேர போனா எப்படி போக முடியும்? லட்சக்கணக்கான ஜனங்கள் கடல்ல போக முடியுமா? எல்லாரும் பரியாசம் பண்றாங்க. ஓ, இவங்களுக்கு வழி தெரியலையா, கானானுக்கு போற வழி தட்டி ஏன்ட்ட கேளு, நான் சொல்றேன், ஏன் அந்த வழியில போறீங்கன்னு கே- ஆனா ஆண்டவரும் அந்த அக்னி ஸ்தம்பத்தினாலும் மேக ஸ்தம்பத்தினாலும் அந்த வழியில நடத்துகிறார். நடத்து பார்க்கும்போது எல்லாருக்கும் ஒரு பரியாசமா தோணுது. ஆனால் கடைசி நடந்த விஷயத்தை முடிவை பார்க்கும்போது என்ன நடந்துச்சு? இவங்க பின்தொடர்ந்து வருகிறார்கள், மொத்தமா எல்லாரையும் செங்கடல அமிழ்த்து போட்டார். அதுக்காக தான் அந்த வழி நடத்தியிருக்கார் என்பதை ரொம்ப லேட்டா தான் தெரியும். அதை அவன் என்ன செய்யறான்? தியானிக்க. அப்போ நமக்கு விரோதமா எழும்புகிறவர்கள், நமக்கு விரோதமா எழும்புகிற எந்த சக்தி தீய சக்தியா இருந்தாலும் அதை அமிழ்த்து போடுறதுக்கு ஆண்டவரால முடியும் என்பதை அவன் நினைத்தான், தியானித்தான். சோதரம் நினைத்து தியானித்து எப்படி தண்ணி நின்று இருக்கும், எப்படி ரெண்டு பக்கம் சுவரா நின்று இருக்கும், எப்படி ஜனங்கள் கடந்து போயிருப்பாங்க, இதெல்லாம் ஒண்டர் அவளுக்கு ஒரு அதிசயமாவே காணப்பட்டு தியானித்து பாருங்க. இன்றைக்கும் கர்த்தர் உங்களுக்கு செய்த நன்மையில தியானித்து பாருங்க. இப்பொழுது இருக்கிற பிரச்சனை எல்லாம் பெருசாவே தெரியாது. இப்ப நமக்கெல்லாம் பிரச்சனை தானே பெருசா தெரியும். ஓ, இப்படி நடந்துச்சு, அப்படி நடந்துச்சு. சோத்திரம். இன்னைக்கு நம்ம சுத்தி இருக்க பிரச்சனை எல்லாம் பாருங்க, எப்படியெல்லாம் நடந்து கொண்டு கர்த்தர் இன்னைக்கு நமக்கு ஈவாய் கொடுத்திருக்கிறார், நாட்களை கொடுத்திருக்கிறார், அவர் கிருபையா நம்மை நடத்துகிறார். அதையெல்லாம் தியானித்து பார்க்கணும். இந்த தாவீதை போல தியானித்து பாருங்க. பிரச்சனை வந்த உடனே லோ, ஆண்டவர் தான் எனக்கு இப்படி பண்ணிட்டாரு, ஆண்டவர் இன்னைக்கு என் கூட இருந்திருந்தா இப்படி இருந்திருக்குமா, என்னை கைவிட்டாருன்னு சொல்லி நினைக்கிற கூட்டம் ஜாஸ்தி. ஆனா தாவீதோ என்ன சொல்றான்? அவன் தியா நினைத்து பார்த்தான், ரெண்டாவது தியானித்தான். எப்படி நன்மை செஞ்சாரு, எப்படி இத்தனை லட்சம் மக்களுக்கு சாப்பாடு போட்டார். இன்னைக்கு நம்ம நாலு பேர் சாப்பிடுறதுக்கு அந்த கத்து கத்திட்டு இருக்கிறோம் வீட்டுல. ஓ, அந்த இது இல்ல, இது இல்ல, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, ஓ ஒழுங்கா வேலைக்கு போன வேலைக்கு போன இந்த மாதிரி பண்றேன், இப்படி எல்லாம் த- பிரச்சனையிலே நாலு பேர், நாலு கெஸ்ட் வந்துட்டா இன்னும் பிரச்சனை. ஆனா லட்சக்கணக்கான மக்கள் ஒவ்வொரு வேளையும் சாப்பாடு ஆண்டு எப்படி போட்டார், அந்த மன்னாவை எப்படி பொழிந்தார் என்பதெல்லாம் அவன் தியானித்தான். இன்றைக்கும் அருமையான உடைய கடந்த நாட்களிலே கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து பாருங்க. இப்ப இருக்கிற பிரச்சனை பெருசாவே தெரியாது பாருங்க. அது மாத்திரம் இல்ல, அவன் செய்யறான் பாருங்க. உன் கரத்தின் கிரியைகளை நான் யோசிக்கிறேன், உங்களுடைய கரத்தினால செஞ்ச கிரியைகள்லாம் யோசனை பண்ணி என் உள்ளத்திலிருந்து அப்படி பாட்டா வருகிறது, நன்றி உள்ள பாட்டா. இன்னைக்கு அப்படித்தான் நம்ம மாற வேண்டும். இந்த தா தாவீதுடைய வாழ்க்கையில பாருங்கள், பிரச்சனை வரும்போது சுற்றுச்சூழல்ல எல்லாம் எதிராக நிற்கும் போது அவனை துரத்தி கொண்டு வருகிற அந்த ராஜா நிமித்தம் சற்று யோசிக்க போகும்போது இதெல்லாம் செய்தவர் நம்மை காப்பாற்ற மாட்டாரா? எவ்வளவு அதிசயங்களை பண்ணவர் இன்றைக்கு உங்க வாழ்க்கையில. அதுக்காக தான் கர்த்தர் உங்களை சரியான வழியில நடத்தும்படி விரும்புகிறார். சற்று யோசனை பண்ணி பாருங்க. அதுக்கு பிந்தைய யோசனை படிக்கும்போது என்ன உங்க பி- பிரியமான பாதையில நடத்தும்னு கேட்கிறான். இந்த நாட்களில் அருமையானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக தான் உங்களை அழைத்து வேறு பிரித்து வைத்திருக்கிறார். அவரை அறிகிற அறிவை கொடுத்திருக்கிறார். இந்த தாவீதை போல ஏன் சொல்லக்கூடாது? ஏன் யோசிக்க கூடாது? ஏன் நினைக்க கூடாது? ஏன் தியானிக்க கூடாது? ஏன் அந்த மாதிரி காரியங்களை செஞ்சு பாருங்க. நீங்க பழசெல்லாம் இவ்வளவு பண்ணினார என்று யோசனை பண்ணுங்க, இப்பொழுதும் பண்ண ஆரம்பிப்பார். அந்த நன்றி உள்ள இருதயம் வந்துட்டாலே போதும், ஒரு அற்புதம் உங்க வாழ்க்கையில, எங்க குடும்பத்துல, உங்க வேலை செய்யற இடங்கள்ல நடக்கும். நீங்கள் இருக்கிற இந்த பிரச்சனையை குறித்து கவலைப்படாதீங்க. உங்களை சுற்றி இருக்கிற எல்லாத்தையும் குறித்து கவலைப்படாதீங்க. தேவன் செய்ய போறதை நினைத்து பாருங்க. ஜனங்கள் எல்லாம் அடி அப்படியே துடிச்சிட்டாங்க. செங்கடல் இருக்கு, ஐயோ நான் எங்க போவோம், அங்கே போக முடியாது, எங்கே போக முடியாது, எங்களை சாவதுக்காக கொண்டாந்தீங்க எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் மோசே சொல்லுறான், இன்றைக்கு நின்று கர்த்தர் செய்யும் இரட்சிப்பை பாருங்கள், அந்த அற்புதத்தை பாருங்க. இன்னைக்கு அதே போல யோசனை பண்ணுங்க. தாவீது அதை யோசனை பண்ணா சந்தோஷப்பட்டான், கர்த்தருக்குள் மகிழ்ந்து களிகூர்ந்தான், அவனுக்கு பாடல்கள் எழுத ஆரம்பித்தான். இன்னைக்கு அருமையானவர்களே, உங்க வாழ்க்கையில சந்தோஷம் வரணும்னா அந்த கர்த்தர் செய்த நன்மைகளையும் பூர்வகால செய்த உதவிகளையும் கரத்தின் கிரியைகளையும் யோசனை பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் இந்த காலை வேளையிலே ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக நான் செபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே செய்த நன்மைகளெல்லாம் நினைத்து பார்க்கும்படியாக தாவீது ஆண்டவரே கருத்துங்களை யோசித்து தியானித்து ஓ அந்த காரியங்களை செய்து நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட அதை நான் நினைத்து பார்க்கிறோம். நீ செய்த நன்மைகளெல்லாம் எண்ணி பார்த்து உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஐயா. இப்பொழுது இருக்க வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை குறித்து நாங்கள் கவலைப்படாதபடி, ஓ நீர் எப்படி அந்த நாட்களிலே உம்முடைய பிள்ளைகளை நடத்தி வந்தீர், எப்படி போஷித்தீர், எப்படி பாதுகாத்தீர், எப்படி அரவணைத்தீர், எப்படி ஆசீர்வதித்தீர், ஓ எல்லா சத்துருக்களுக்கு முன்பாக எப்படி ஓ நீ அவளை தலையை உயர்த்தி என்பதை நாங்கள் யோசித்து பார்க்க உதவி செய்யும். இன்றைக்கு வந்து பார்க்கிற கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதியும், உங்களுடைய வழியில் நடக்க உதவி செய்யும், உங்களுடைய வார்த்தையை பிடித்துக் கொள்ள உதவி செய்யும், கிருபைக்குள் மறையும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த சங்கீதம் சொல்லப்பட்டது போல் பூர்வாக்கள் நினைங்கள், செய்களை தியானியுங்கள், கர்த்தரின் கிரியைகளை யோசியுங்கள். உங்களுக்கும் கர்த்தர் ஆசீர்வாதத்தை கொடுப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை உங்களை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.